Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே எல்லாருமே நல்லா இருக்கோம். கண்மணி பாப்பா, ப்ரூனோ, அப்புறம் குட்டீஸு பார்த்தீங்களா எவ்வளோ சேட்டை பண்ணுறாங்கன்ட்டு. அச்சோச்சோ, ஏமா ஆ இப்படி தாங்க எப்பவும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க, கண்டுக்காதீங்க சரியா? அப்புறம் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சரிப்பா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்களாங்க, ஒரு நிமிஷம் சண்டை போடாதீங்க, போங்க போங்க விளையாடுங்க போங்க. ம் இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குட்டீஸோட வீடியோ தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா குட்டீஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து நம்மகிட்ட வந்து ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மேக்ஸிமம் இன்னும் டூ த்ரீ டேஸில் போயிடுவாங்க. டூ த்ரீ டேஸில் டூ டேஸ்லேயே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாளும் நீங்கள் அவங்கள வீடியோவில் பார்த்துருந்து பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ வந்து கொஞ்ச நாளாகவே வந்து ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து வருது. என்னென்னா குட்டீஸை பார்க்குற நிறைய பேர் வந்து குட்டீஸை வந்து நீங்கள் டெய்லி வீடியோ போடுங்க, நாங்கள் அதை பார்க்குறதுக்கு ஆசைப்படுறோம், நீங்கள் தயவுசெய்து பிரிச்சிடாதீங்க, யாருக்கும் கொடுக்காதீங்க, நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு வாரம் வந்து அவங்க கூட இருந்தது வந்து எனக்கும் வந்து அவங்கள பிரியிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஆனால் வந்து நம்மளை மாதிரியே பார்க்குற ரொம்ப அன்பாக பார்க்கக்கூடிய வீடுகளுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். இது வந்து காசுக்காக அப்படியெல்லாம் நம்ம விற்கலை, அன்பாக பாசமாக கேட்குற அவங்களுக்கு மட்டும்தான் இதை கொடுக்குறோம் பார்த்துக்கோங்க. விருப்பப்பட்டு வளர்த்துறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த வீட்டில் நம்ம பிள்ளைங்க போகிறவங்க வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஆறு பேபிஸ் பிறந்தாங்க. ஆறு பேபிஸில் வந்து மூணு பேபிஸ் போயிட்டாங்க. ரெண்டு பேர் என்ன இருக்கிறாங்களா, அஞ்சு பேர். அதில் இன்னும் ஒரு பேபி மட்டும் அம்மா வீட்டில் இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் ரெண்டு கால் கொஞ்சம் இதாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தாய்க்கிட்டே தான் இருக்குது. அந்த பப்பியும் யாராவது விருப்பப்பட்டு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக பார்த்து நாங்கள் கொடுக்க தான் போகிறோம். ஏன்னா எல்லாருக்குமே பார்க்க முடியாது, எல்லாரும் வேலைக்கு போகிறவங்க, அதனால் வந்து அவங்கெல்லாம் பார்த்துட மாட்டாங்க. அதனால் அன்பாக பார்க்குறவங்க யாராவது கேட்டாங்கன்னா மட்டும் அவங்கள கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய பேர் வந்து கமெண்டில் சொல்கிறது என்னென்னா, இவங்களோட வீடியோவை நீங்கள் டெய்லி போடுங்க, நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் வந்து தயவுசெய்து பிரிச்சிடாதீங்க, யாருக்கும் கொடுக்காதீங்க, நீங்களே வளர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவங்கள கொடுத்தீங்கன்னா உங்களோட சேனலை நாங்கள் தொடர்ந்து பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணதும் இல்லாமல் அதை நிறைய லைக்கும் கொடுக்குறாங்க. அது வந்து நம்ம குட்டீஸ் மேலே இருக்கிற அன்புனால அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது, இல்லைன்னு கிடையாது. ஆனால் என்னென்னா எனக்கு வந்து கண்ணு தெரியாத நம்ம கண்மணி பாப்பா இருக்கிறாங்க, அவங்கள பார்க்குறது, அப்புறம் ப்ரூனோ இருக்கிறான், ரெண்டு பேரை பார்க்குறதுக்கு எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது. அவங்கள நான் எப்படி பராமரிக்கிறேன், எப்படி சாப்பாடு கொடுக்குறேன், அவங்க எப்படி என்கிட்ட இருக்காங்க, அவங்க எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க அப்படிங்கிற வீடியோ எல்லாருமே ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கே தெரியும். ஆனால் வந்து அவங்களுக்கு அப்புறம் எனக்கு பிற்பாடு எவ்வளோ ஒர்க் இருக்குது, எவ்வளோ வேலைகள் எனக்கு இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக நான் ஸ்க்ரீனில் இதுவரை காமிக்கலை. ஏன்னு கேட்டாச்சுன்னா அவங்களுக்குள்ள வேலைகள் கண்டிப்பாக இவங்க இருக்கு, இவங்களை வளர்த்துற நிறைய வீடுகள் நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா ப்ரூனோவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக முடி கொட்டும் பார்த்துக்கோங்க, பஞ்சா பறக்கும். எவ்வளோதான் நம்ம வீடை கூட்டினாலும் சரி தொடச்சாலும் சரி டெய்லி ஒன்றுக்கு ரெண்டு நேரம் வீடு துடைக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் வெளியில் கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா அப்படி வாரியில் வச்சு கூட்டியாச்சுன்னா, நான் இந்த பக்கம் கூட்டியாச்சுன்னா இந்த பக்கம் அப்படி பஞ்சா பறக்கும், அந்த அளவுக்கு ஹேர் ஃபால் ஆகும் சரியா. அது மட்டும் இல்லாமல் இடையில கொஞ்சம் மருந்துகள் கொடுத்தாலும் என்னதான் நம்ம கொடுத்து பராமரித்தாலுமே முடி கொட்டுறது கொட்டுறது இருக்க தான் செய்யுது. அப்புறம் கண்மணி வந்து என்ன பண்ணிடுவான்னா, அவளுக்கு கண்ணு தெரியாது, முடுக்கில் போய் டாய்லெட் பண்ணுவா. மேக்ஸிமம் சம்டைம் நைட்டு வெளியில இங்கே கார் பார்க்கிங்லேயே பண்ணிடுவா, இப்போ கார் இல்லாததுனால.
அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணிடுவா, டாய்லெட் பண்ணும்போது நம்ம உடனே அதை ரிமூவ் பண்ணலன்னா அவளுக்கு கண்ணு தெரியாதனால அங்கங்கேயா மிதிச்சு வச்சுட்டு வந்துடுவா. சரியாங்க? மிதிச்சு வைக்கும்போது அவளையும் நம்ம க்ளீன் பண்ணணும், அப்புறம் அந்த ஏரியாவையும் க்ளீன் பண்ணணும். அவளோட கால் வந்து அங்கங்கேயா பதியும். சரியா? அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் எனக்கு இருக்குது. வேலைகள் ரொம்ப அதிகம். நான் இது வரைக்கும் நான் அதை சொன்னதே கிடையாது. இப்போ சொல்கிற விஷயம் வந்து இவங்க இப்படி கமெண்ட் பண்ணுறதுனால தான் சொல்கிறேன். ரெகுலராக வந்து நான் கண்மணியோட வாழ்நாள் முழுவதும் அவளுக்கு ஒரு துணை தேவை இருக்குது. அந்த துணை நான் தான். நான் அவளை பார்த்தே ஆகணும். அவள் தனியாக என்னால் அவளால் வாழ்ந்துட முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு வேலை வந்து எனக்கு நிறைய இருக்குது. என்னோடய ஆஃபீஸுக்கு உள்ள ஒர்க்கே நான் சரியாக பார்க்க முடியாமல் நிறைய பெண்டிங் வச்சுருக்கேன். அப்படியே நான் ஆஃபீஸ் போனாலும் ஓடோடி வர்ற மாதிரி இருக்குது. அப்படியே நான் அலைஞ்சு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரும்போது வீட்டில் வந்து அவ்வளோ வேலை இருக்கும் பார்த்துக்கோங்க, க்ளீனிங் ஒர்க்கு. இப்படி எனக்கு வீட்டையும் பார்க்கணும், பிள்ளைங்களையும் பார்க்கணும், அப்படி நிறைய வேலைகள் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து இவங்க குட்டீஸ் ஓகே, குட்டீஸில் இப்போ இவங்க ரெண்டு வாரம் வந்து செம்ம வேலை பார்த்துக்கோங்க. எங்கே பார்த்தாலும் யூரின், சின்ன சின்ன பிள்ளைங்க பார்த்தீங்களா, எங்கே பார்த்தாலும் டாய்லெட்டு. ஒரு பக்கம் நான் மிதிச்சுட்டு வந்துடுவேன், ஒரு பக்கம் பிள்ளைங்க, ஒரு பக்கம் வீட்டுக்காரங்க அங்கங்கேயா மிதிச்சுட்டு வந்துடுவாங்க. அப்படி நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதனால வந்து இப்போ வந்து சின்ன பிள்ளைங்க அழகா இருப்பாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, குட்டீஸில் அழகா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க ஆசைப்படுதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போய் வளர்த்துவாங்க. ஒரு ஸ்டேஜ் வளர்ந்தனோடனே அவங்களால பராமரிக்க உடனே விட்டுருவாங்க. இந்த மாதிரி தவறெல்லாம் நம்ம செய்யக்கூடாது பார்த்தீங்களா. நான் கண்டிப்பாக அதை செய்யவே மாட்டேன். அன்பாக வளர்த்துறவங்க யாராக இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க போகிற இடம் ரொம்ப அன்புள்ள வீடாக இருக்கணும் அப்படின்னு நான் கண்டிப்பாக பார்த்து பார்த்து தான் கொடுப்பேன். இது வந்து காசுக்காக நாங்கள் விற்கவே கிடையாது. குழந்தைங்க போகிற இடமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாக பார்க்குறவங்க தான். அதனால வந்து பயப்பட பயப்படுறதுக்கோ சங்கடப்படுறதுக்கோ ஒன்றுமே கிடையாது. நம்மளே போல தான் அவங்களும். என்ன நம்ம வீடியோ எடுத்து போடுறோம், அவங்கெல்லாம் போட மாட்டாங்க. பட் அவங்க வந்து நல்லா பார்ப்பாங்க. நமக்கு வந்து அப்பப்போ அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிடணும்னா என்ன செஞ்சுக்கலாம், போய் பார்த்துக்கலாம். எனி அப்டேஷனாலும் நமக்கு தருவாங்க. நம்ம பிள்ளைங்க போகிற இடம் எல்லாமே நல்ல வீடாக தான் பார்த்து கொடுக்குறோம். சரியா? அதனால இப்போ இருந்த குழந்தைங்க வந்து நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு இருக்காங்களோ, நீங்களே யாராவது வந்து அவங்கள தூக்குனா கூட உங்ககிட்டே மிங்கிள் ஆயிடுவாங்க. ஏன்னா இப்போ அந்த பருவம் தான், அந்த ஸ்டேஜில் தான் இருக்காங்க. அதனால பிள்ளைங்க யார்ட்டையும் ஒட்டிக்குவாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் போகும்போது. அதனால பிரச்சனை இல்லை, நல்ல வீட்டுக்கு அவங்க போய் சந்தோஷமா வளருவாங்கன்னு சொல்லும்போது சந்தோஷமாவே இருந்து வளரட்டும். சரியா? இப்படிதான் நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் இப்படி தனிப்பட்ட முறையில் நான் ரிப்ளை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க வேண்டாம். ஏன்னு கேட்டாச்சுன்னா நான் அவங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்ல நான் தயாராக இருக்கணும் பார்த்தீங்களா, அதுக்கான ரிப்ளை தான் இது. ஏன்னா குட்டீஸை நான் இவ்வளோ நாள் வீடியோவில் காட்டிட்டு திடீர்னு குட்டீஸு இல்லை அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக எல்லாருக்கும் நான் பதில் சொல்லணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அப்புறம் வந்து இந்த குழந்தைங்க வந்து போ போகிற ஒவ்வொரு வீடியோவும் சரி, குழந்தைங்க போகிற ஒவ்வொரு வீடுகளும் நல்ல வீடு, நல்ல சேஃபாக இருப்பாங்க. அதனால் வந்து நான் இது செய்கிறது வந்து தயவு செய்து வருத்தப்பட வேண்டாம். கமெண்ட் பண்ணவங்க கண்டிப்பாக வருத்தப்படாதீங்க. பிள்ளைங்க வந்து நல்ல வீட்டுக்கு போவாங்க, நல்லபடியாக வளருவாங்க. நம்ம கண்மணி பாப்பாவை எனக்கு பார்க்கணும் பார்த்தீங்களா, என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க. நான் தப்பாக ப பண்ணியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. சரியா? இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கண்மணிக்கு நெக்ஸ்ட்டு நமக்கு கருத்தடை பண்ணக்கூடிய வேலைகள் இருக்குது. அவளை நம்ம தனிப்பட்ட முறையில் கவனிக்கணும். இனி அடுத்தடுத்து எனக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் எனக்கு என்ன செய்து வேலைகள் வந்துட்டு தான் இருக்குது. நான் என்னையும் பார்த்துக்கணும். எனக்கும் நல்ல ரெஸ்டே இல்லைங்க. உண்மையை சொல்ல போனால் ரொம்ப ப- உடல் பலவீனம் தான். நான் அதெல்லாம் காமிக்கிறது இல்லை, சரியா? ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அஹ், யோசிச்சவங்க, அதாவது இதை பூரா நான் இப்போ போட்டிருக்க இந்த வீடியோ ஃபுல்லாக கேட்டுட்டு எனக்கு நான் பண்ணது சரியா, நான் இப்போ சொல்கிறது சரியா அப்படிங்கிறத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள், சரியா? இது வந்து நல்ல விஷயம் தானா அப்படிங்கிறதும் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம பிள்ளைக்கு பிள்ளைகளுக்கோட நலனுக்காகவும் எங்களோட இதுக்காகவும் தான். ஏன்னா எங்களுக்கும் பெர்மனண்ட், இப்போ நான் வந்து இப்போ பார்க்குறேன்னு சொல்லிட்டு பெர்மனெண்ட்டாக எனக்கு பார்க்கணும் பார்த்தீங்களா? என்னால் பெர்மனெண்ட்டாக பார்க்க முடியாதுங்கிறது எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா நம்மளோட இட வசதிகள் அந்த மாதிரி இருக்குது. பிள்ளைங்க ஓடி ஆடி விளையாடுறது கூட நம்ம பிள்ளைங்களுக்கு, கண்மணி பாப்பாவுக்கு புரூனோக்கு கூட அதுக்குள்ள இட வசதிகள் கிடையாது. இந்த மாதிரி ஒரு நெருக்கடியில தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். அதனால எனக்கு ஆதரவு தாங்க, யாரும் வருத்தப்படாதீங்க. ஆஹ் எதுனாலும் எனக்கு ஏதோ ஒரு நிறை குறை எதுனாலும் இதை பார்த்துங்க, இதை ச- சரி பண்ணுங்க, எதுனாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் கண்டிப்பாக என்ன செய்வேன், ரிப்ளை கொடுப்பேன். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறத நான் செய்வேன், சரிங்களா? அதனால எனக்கு இது வரைக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்துக்கு எங்கள் பிள்ளைங்களுக்காக எல்லாரும் நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறோம். ஏன்னா எனக்காக ஒரு நிமிஷம் ஒரு கமெண்ட் போடுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு ரிப்ளை வந்து நீங்கள் கமெண்ட் கொடுக்கறது வந்து எங்களுக்காக தான், எங்கள் வீடியோக்காக தான் நீங்கள் எங்களுக்காக பண்ணி தரீங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். உங்கள் குடும்பத்துக்காக, ஒவ்வொரு குடும்பத்துக்காகவும் நாங்கள் கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணுறோம். நீங்களும் அதே மாதிரி எங்கள் குடும்பத்துக்காகவும் ப்ரேயர் பண்ணுங்கள், சரியா? அப்புறம் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பு ஜெகி.